Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னா வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க. The ratio of the volumes of a cylinder, a cone and a sphere if each has the same diameter and same height is. ஒரு விட்டமும் உயரமும் உடைய உருளை, கூம்பு, கோளம் ஆகியவற்றின் கன அளவுகளின் விகிதம் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம cylinder, cone, அதுக்கப்புறமா ஸ்பியரோட ஃபார்முலா நம்ம எழுதிக்கலாம். சிலிண்டரோட ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச். கோனோட ஃபார்முலா வந்து pi r square h divided by 3. ஸ்பியரோட volume formula வந்து 4 by 3 into pi r cube. பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பையை வந்து எல்லா இதுலேயும் வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஆர் ஸ்கொயரை கேன்சல் பண்ணலாம். இங்கே ஆர் மட்டும் மிச்சம் இருக்கும். மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க. H is to h by 3 is to 4 by 3 into r அப்படின்னு இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. Each has same diameter and same height அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கன அளவுகளின் விகிதம், ஒரு விட்டமும் உயரமும் இங்கிலீஷ்ல கரெக்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. Same diameter and same height அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஹெச் is equal to டயாமீட்டர்ல கொடுத்துருக்காங்க. அப்போ ஹெச் is equal to என்ன, நம்ம ரேடியஸ் எடுத்தோம் அப்படின்னா 2R அப்படின்னு எடுத்துக்கலாமா? இந்த h is equal 2R, அதை நம்ம எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணலாம். 2r divide by 2r by 3 4 by 3 into r. இந்த ஆரை எல்லாத்துலையும் கேன்சல் பண்ணிடலாமா? கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை நீங்கள் எல்சிஎம் எடுத்தாலும் சரி, இல்லைன்னா இந்த 3 by 3 divide பண்ணாலும் சரி, இங்கே பார்த்தீங்கன்னா 6 is to 2 is to 4 இந்த மாதிரி வரும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம 2ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3 is to 1 is to 2. இதுதான் இதோட ஆன்சர். செக் பண்ணலாம். 3 is to 1 is to 2 option டியில் இருக்கு. 3 is to 1 is to 2. அவ்வளோதான்.